வணக்கம். இது ஸ்டார் அகாடமி வழங்கும் பிருஹத் பராசர ஹோர சாஸ்திரம் மூலமும் உரையும். இது அத்தியாயம் 2இன் இரண்டாம் பகுதி. என் பெயர் சாம்பசிவம். சென்ற பதிவில் அத்தியாயம் 2இன் முதல் பகுதியில் பராசரர் ஒவ்வொரு கிரகமும் விஷ்ணுவின் எந்த அவதாரத்துடன் பொருந்தி இருக்கிறது, எந்த அவதாரமாக கிரகத்தை நாம் பார்க்கலாம் என்பதாக பராசரர் விளக்கியிருந்ததுடன் நாம் அந்த பதிவை முடித்திருந்தோம். இப்பொழுது இந்த அத்தியாயத்தின் இறுதியாக உள்ள 6 ஸ்லோகங்களை நாம் பார்ப்போம். வாருங்கள், இந்த பதிவிற்குள் செல்லலாம். வாருங்கள், பாடத்திற்கு செல்லலாம். முதலாவதாக ஸ்லோகங்கள் 8 மற்றும் 9. பராசரர் சொல்கிறார், ஜீவாங்ஷோ ஹி அதிகோ யேசு ஜீவஸ்தே வை பிரகிருதி தா சூர்யா ஆதிபோ கிரகபி அஸ்ச பரமாத்மாம்ச நிஸ்ருதா ராமகிருஷ்ணாதயா சர்வ ஹி அவதார பவந்தி வை தத்ரைவ தே விலியந்தே புன கரியோத்தரே சதா. இதனுடைய பொருள் என்ன என்று நாம் தேடும் பொழுது, ஜீவாங்ஷோ உள்ளுற இறை சக்தியான ஜீவாத்மாவின் பகுதி, அங்ஷோ என்பதற்கு பகுதி என்பது பொருள் என்று ஏற்கனவே நாம் பார்த்திருந்தோம். ஹி அதிகோ மிகுந்து இருந்தாலே, ஏஷு அவர்களை, ஜீவாஸ் தே வை, ஜீவா என்றால் உயிர், மனிதன், விலங்கு போன்ற உயிர்கள். எனவே அவற்றை உயிர்கள் என்றே அல்லது ஜீவாத்மாக்கள் என்றே உண்மையில் பிரகிருதித்தாக அவர்கள் அப்படி அழைக்கப்பட வேண்டும். சூரிய ஆதிபோ, சூர்யா முதலான, இந்த ஆதி என்ற சொல்லுக்கு முதலான போன்றவர்கள் என்பதாக ஒரு பொருள் வரும். எனவே சூர்யா ஆதிபோ என்பதற்கு சூரியன் முதலான என்பதாக நாம் பொருள் கொள்ள முடியும். கிரக அப்யஸ்ச கிரகங்களில் நிறைந்து இருப்பது, பரமாத்மா அம்ச எல்லையற்ற இறை சக்தியின், அதாவது பரமாத்மா என்ற எல்லையற்ற இறை சக்தியின் பகுதிதான். நிஸ்ருதா அதுதான் அங்கே முதன்மையாக இருக்கிறது.
அடுத்து இரண்டாவது ஸ்லோகத்தின் பொருள். ராம கிருஷ்ணா, ராமர் கிருஷ்ணர், ஆதய சர்வ ஆர் சர்வே போன்றவர்கள் அனைவரும், ராமர் கிருஷ்ணர் போன்ற அவதாரங்கள் அனைவரும், ஹி அவதாரா உண்மையில் அவதாரங்கள் தான், பவந்தி வை அவர்கள் நிச்சயமாக, தத்ரைவதே அங்கே அதாவது அந்த கிரகங்களுடன், விலியந்தே இரண்டர கலந்து, விலியந்தே என்ற சொல்லுக்கு மெல்டிங் அல்லது ஒன்றாக கலந்து விடுதல் என்பது பொருள். எனவே விலியந்தே என்பதற்கு இரண்டர கலந்து என்பதாக நான் பொருள் எடுத்திருக்கிறேன். புனக மீண்டும், கரியோத்தரே அவர்களுடைய பணி முடிந்த பிறகு, சதா எப்பொழுதும். இதுதான் அந்த பாடலில் உள்ள சொற்களுக்கான பொருள்கள். இந்த பாடல்களின் முழுமையான பொருள் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது, பராசரர் மீண்டும் ஒரு முறை வலியுறுத்துகிறார். என்ன சொல்கிறார் என்றால், இந்த உள்ளுறை இறை சக்தியான ஜீவாத்மாவின் பகுதி மிகுந்திருந்தால், அதாவது முதல் இந்த அத்தியாயத்தின் முதல் பகுதியில் பேசும் பொழுது எல்லா இடங்களிலும் பரமாத்மா அம்சமும் இருக்கிறது, ஜீவாத்மா அம்சமும் இருக்கிறது. எது மிகுதியாக இருக்கிறது என்பதை பொறுத்து அவர் வகைப்படுத்துகிறார். ஜீவாத்மா அம்சம் அதிகமாக இருந்தால் சாதாரண உயிர்கள், பரமாத்மா அம்சம் அதிகமாக இருந்தால் இறை சக்திகள் என்பதாக அவர் பிரித்து பார்க்கிறார். எனவேதான் சென்ற முறை பார்க்கும் பொழுது கிரகங்களில் பரமாத்மா அம்சம் அதிகமாக இருப்பதால் அவை கடவுள் தன்மையில் உள்ளன, இறை தன்மையில் உள்ளன. மனித உயிர்கள் அல்லது மற்ற உயிர்களில் ஜீவாத்மா அம்சம் அதிகமாக இருப்பதால் நாம் இயல்பான உயிர்களாக இருக்கிறோம் என்பதாக அவர் சொல்கிறார். அதுதான் இந்த பகுதி, இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். உள்ளுறை இறை சக்தியான ஜீவாத்மாவின் பகுதி மிகுந்திருக்கும் உயிர்களை, சக்திகளை உண்மையில் நாம் உயிர்கள் அல்லது ஜீவாத்மா என்றே அழைக்க வேண்டும். ஆனால் சூரியன் போன்ற கிரகங்களில் அந்த பரமாத்மா அம்சம், அதாவது எல்லையற்ற இறை சக்தியின் அம்சம் தான் நிறைந்து முதன்மையாக இருக்கிறது. எனவே தான் ஜீவாத்மாக்கள் அல்லது சாதாரண உயிர்கள் இந்த உலகில் இருக்கிறார்கள். கிரகங்கள் போன்ற பரமாத்மா அம்சம் மிகுந்தவைகள் இறை சக்தியாக இருக்கிறது என்கிறார். அதே போல இரண்டாவது ஸ்லோகத்திற்கான பொருள், ராமர் கிருஷ்ணர் போன்ற உண்மை அவதாரங்கள் அவர் அனைவரும் அவர்களுடைய அவதார நோக்கம் நிறைவேறிய பிறகு, எந்த நோக்கத்திற்காக இந்த உலகத்தில் அவர்கள் வந்து பிறந்து வாழ்ந்தார்களோ அந்த அவதார நோக்கம் நிறைவேறிய பிறகு அவரவர்களுக்கு சொல்லப்பட்ட கிரகங்களுடன் அவர்கள் மீண்டும் இரண்டர கலந்து விடுகிறார்கள். எனவே இப்பொழுது ராம அவதாரத்தின் முழு தன்மையும் சென்று சூரியனில் இருக்கிறது, கிருஷ்ண அவதாரத்தின் முழு தன்மையும் சென்று சந்திரனில் இருக்கிறது என்று அவர் சொன்னது போல, அந்த அவதாரங்கள் அனைவரும் தத்தம் பணிகளை முடித்த பிறகு மீண்டும் சென்று அதே கிரகங்களுடன் சேர்ந்து இரண்டர கலந்து விடுகிறார்கள் என்பதே இந்த இரண்டு ஸ்லோகங்களில் பராசரர் நமக்கு சொல்ல வருகின்ற கருத்து. வாருங்கள், அடுத்த ஸ்லோகங்களுக்குள் செல்லலாம். அதனை அடுத்து பராசரர் ஸ்லோகங்கள் 10 மற்றும் 11 தொடர்கிறார். அவர் சொல்வது, ஜீவாம்ஷா நிஸ்ருதஸ்தேசாம் தேப்யோ ஜாதா நராதயஹ தே அபி தத்ரைவ லியந்தே தே அவ்யக்தே சமயந்தி ஹி இதம் தே கதிதம் விப்ர சர்வம் யஸ்மின் பவேதிதி பூதான்யபி பவிஷ்யாந்தி தத்தஜ்ஜாஅந்தி தத்விதஹ தத்தஜானந்தி தத்விதஹ என்கிறார். இதனுடைய சொற்கள், இந்த சொற்களின் பொருளை முதலில் பார்த்து விடலாம். ஜீவ அம்ஷா உள்ளுற இறை சக்தியின் பகுதி, அதாவது ஜீவாத்மாவின் பகுதி. நிஸ்ருதஸ்தேசாம் முதன்மையாக இருப்பவர்கள். தேப்யோ அவர்களிடம் இருந்து, ஜாதா உருவாகிறார்கள். ஜா என்ற வேர் சொல்லிற்கு பிறத்தல் உருவாதல் என்று நாம் பார்த்திருந்தோம். எனவே ஜாதா என்பதற்கு உருவாகிறார்கள் என்பது பொருள். நர ஆதயக மனிதர்களை போன்றவர்கள். நர என்பதற்கு மனிதன் என்று பொருள். எனவே மனிதர்களை போன்றவர்கள். தே அபி அவர்கள் கூட, தத்ர ஏவ அவ்விடத்தில் உண்மையில், லியந்தே ஒட்டி கொண்டிருத்தல், தே அவ்யக்தே அவர்கள் ஞானமில்லாத ஜட பொருள்களில், அவ்யக்தா வியக்தா அவ்யக்தா என்று இரண்டு விதமான தன்மைகளை நான் சென்ற பதிவில் விளக்கியிருந்தேன். வியக்தா என்பதற்கு எந்த பொருள் அல்லது எந்த ஒரு தன்மை அல்லது சக்தி ஞானத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறதோ அதற்கு வியக்தா என்று பொருள் என்பது பெயர். அவ்யக்தா என்பதற்கு ஞானமில்லாத, ஞானத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத பொருட்கள். உதாரணமாக ஒரு கல் என்பது அவ்யக்தா, எனவே அதற்கு ஞானம் என்பது அதை ஏற்றுக்கொள்ளாது. அதே இது ஒரு மனிதன் என்பதற்கு வியக்தா என்று சொல்லலாம். எனவே மனிதன் ஞானத்தை ஏற்றுக்கொள்ள முடியும், ஞானத்தை வைத்து மேம்பட முடியும். எனவே எது தொடர்ந்து அறிவை பயன்படுத்தி மேம்படுகிறதோ அது வியக்தா என்றும், எது அறிவை பயன்படுத்தி தன்னைத்தானே மேம்படுத்தி கொள்ளாமல் இருக்கிறதோ அதற்கு அவ்யக்தா என்றும் பொருள். எனவேதான் இந்த இடத்தில் தே அவ்யக்தே என்பதற்கு ஞானமில்லாத ஜடப்பொருள்கள் என்று பொருள். சமய அந்திகி காலத்தின் முடிவு உண்மையில்.
என்பதாக இந்த முதல் ஸ்லோகத்தில் வருகின்ற சொற்களின் பொருள் இருக்கிறது. இரண்டாம் ஸ்லோகத்தில் என்ன இந்த வருகின்ற சொற்களின் பொருளை பார்க்கும் பொழுது, இதம் தே இதை போன்று, கதிதம் சொன்னேன், விப்ர அறிவில் சிறந்தவரே, சர்வம் அனைத்து, யஸ்மின் அதில், பவேதிதி நன்மை தருதல், பூதான் யபி பஞ்சபூதங்களும் கூட, பவிஷ்யந்தி எதிர்காலத்தில், தத் தத் அதனதன், ஜா அனந்தி அதனுடைய அகைன் மீண்டும் ஜா என்ற சொல் வருகிறது. எனவே இதற்கு பிறந்த உருவான என்று பொருள் கொள்ளலாம். அனந்தி என்பதற்கு அனந்தம் என்பதற்கு நீண்ட காலம், அதாவது இன்ஃபினிட்டி என்று பொருள் கொள்ளலாம். அதாவது முடிவே இல்லாதது என்று சொல்லலாம். அனந்தம் என்பதற்கு அதுதான் பொருள். எனவே ஜா அனந்தி என்பதற்கு பிறந்த இடம் நீண்ட காலத்திற்கு பிறகு என்று நாம் பொருள் கொள்ள முடியும், அனந்த என்று வருவதால். தத்விதஹ தெரிந்து கொள்ள என்பதாக இந்த சொற்களின் பொருள் இருக்கிறது. இதன் முழுமையான புரிதல் எப்படி இருக்கும் என்று நாம் பார்க்கும் பொழுது, பராசரர் என்ன சொல்கிறார் என்றால், அவர் ஏற்கனவே இறைசக்தி ஒவ்வொரு இடத்திலும் இரண்டு பகுதிகளாக இருக்கிறது என்று விளக்கியிருந்தார். ஒன்று எல்லையற்ற இறை சக்தியான பரமாத்மாவின் பகுதி, மற்றொன்று உயிர் உள்ளுற இறை சக்தியான ஜீவாத்மாவின் பகுதி. பரமாத்மாவின் இறை சக்தி அதிகமாக இருக்கின்ற உயிர்கள் அவதாரங்கள், கிரகங்கள் என்றெல்லாம் அவர் விளக்கியிருந்தார். அதே போல இப்பொழுது எதெல்லாம் ஜீவாத்மாவின் பகுதி மிகுதியாக இருக்கிறதோ அந்த உயிர்களை பற்றி பராசரர் பேசுகிறார். எனவே இந்த உயிர் உள்ளுற இறை சக்தியான ஜீவாத்மாவின் பகுதி மிகுந்து இருக்கின்ற சக்திகள் அல்லது ஆத்மாக்கள் என்று நாம் கொள்ளலாம். அந்த ஆத்மாக்களில் இருந்து மனிதர்களை போன்ற கர்மா நிறைந்த உயிர்கள் உருவாகிறார்கள் என்கிறார். எனவே மனிதர்கள் கர்மாவை உருவாக்குகிறார்கள் என்று நாம் பார்த்தோம். எனவே அதுபோல மனிதர்களை போன்ற பிற உயிர்கள் யாரெல்லாம் கர்மாவை உருவாக்குகிறார்களோ அந்த உயிர்கள் ஜீவாத்மா பகுதி மிகுந்திருக்கின்ற சக்திகளிலிருந்து உருவாகிறார்கள். இதைத்தான் நான் பொதுவாக நாம் ஆத்மா என்று சொல்லியிருக்கிறோம். அடுத்து அவர் தொடர்கிறார், அவர்களும் கூட உண்மையில் ஞானம் இல்லாத அகிரிணை பொருட்களில், ஜட பொருட்களில் அவர்களுடைய காலம் முடியும் வரை ஒட்டி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார். இதை நாம் எளிதாக புரிந்து கொள்ள, ஒவ்வொரு உயிரும் இந்த உடம்பு என்ற அகிரிணை பொருளில் ஒட்டி கொண்டிருக்கிறது. இந்த உடம்பு என்பது விரைவில் அழிந்துவிடும். எனவே இது ஒரு அகிரிணை பொருள், ஒரு ஜட பொருள்.
ஒரு ஆத்மாவானது இந்த ஜட பொருளில் ஒட்டி கொண்டிருக்கிறது. இந்த உடம்பினுடைய காலம் முடிந்த பிறகு அடுத்து சென்று இன்னொரு அஃறிணை பொருளில், இன்னொரு உடம்பில் சென்று அது ஒட்டி கொண்டிருக்கும். அதன் பிறகு வேறொரு உடலில் சென்று ஒட்டி கொண்டிருக்கும். இதே போல இந்த ஆத்மாவானது தொடர்ந்து இப்படி அஃறிணை பொருள்களில் ஒட்டி கொண்டு ஒட்டி கொண்டு எதுவரை இருக்கும் என்றால் அதனுடைய காலம் முடியும் வரை இருக்கும். எப்பொழுது இந்த ஆத்மாவிற்கு பிறப்பு இல்லாத ஒரு நிலை வருகிறதோ அதுவரை இந்த ஆத்மாவானது தொடர்ந்து இப்படி ஜட பொருள்களில் ஒட்டி கொண்டிருக்கும். இது உடம்பு என்றுதான் இருக்க வேண்டும் என்பதில்லை. ஒரு மரமாக இருக்கலாம், அல்லது கொடியாக இருக்கலாம், அல்லது வேறு உயிராக கூட இருக்கலாம். ஆனால் இது எல்லாமே அறிவில்லாத ஜடப்பொருள்கள். அதைத்தான் பராசரர் அவ்வியக்தா என்று சொல்கிறார். நான் ஏற்கனவே வியக்தா அவ்வியக்தா பற்றி விளக்கியிருந்தேன். எனவே இது போன்று உயிரில்லாத என்று சொல்வதை விட அறிவு இல்லாத, ஞானம் இல்லாத என்பது சரியான பொருளாக இருக்கும் அவ்வியக்த என்பதற்கு. எனவே இது போன்ற ஞானத்தை வைத்து தன்னைத்தானே வளர்த்து கொள்ள முடியாத ஜட பொருள்களில் இந்த ஜீவாத்மா பகுதி நிறைந்த சக்திகள் ஒட்டி கொண்டிருந்து அதனுடைய காலம் முடியும் வரை இருக்கும். அதன் பிறகு மறுபிறப்பு என்ப தன்மை இல்லாமல் முடியும் பொழுது, அதனுடைய கர்மா முடியும் பொழுது அது அதனை அடுத்த நிலைக்கு செல்லும் என்பதாக பராசரர் இந்த முதல் ஸ்லோகத்தில் விளக்குகிறார். இதனை அடுத்து அவர் தொடர்கிறார். அறிவில் சிறந்தவரே, மைத்ரேயரை நோக்கி சொல்லும் பொழுது, அறிவில் சிறந்தவரே, இதுபோல நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலாக முதல் அத்தியாயத்தின் துவக்கத்தில் மைத்ரேயர் கேட்ட கேள்விகள் உங்களுக்கு நினைவிருக்கலாம். இந்த அண்டம் எப்படி உருவானது, அது எப்படி அழியும், மேல் உலகத்தில் இருப்பவர்களுக்கும் பூமியில் இருப்பவர்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன, ஜோதிடம் 3 பகுதிகளால் ஆனது என்றெல்லாம் மைத்ரேயர் கேட்டிருந்தார். எனவே பராசரர் சொல்கிறார், எனவே நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலாக அனைவருக்கும் நன்மை தரும் பொருட்டு, உங்களுக்கு நினைவிருந்தால் லோகானுக்கிரக காரினா என்று பராசரர் சொன்னார். எனவே இது உங்களுக்கு மட்டுமே நன்மை தராது, உலகத்தில் உள்ள அனைவருக்கும் நன்மை தரும் லோகானுக்கிரக காரினா என்று சொல்லியிருந்தது போல நன்மை தரும் பொருட்டு நான் உங்களுக்கு இதை பற்றிய விளக்கங்களை தருகிறேன், சொல்லியிருக்கிறேன். அடுத்து அவர் சொல்கிறார், வருங்காலத்தில், அதாவது நீண்ட காலத்திற்கு பிறகு இந்த பஞ்சபூதங்கள் கூட அதனதன் பிறந்த இடமான மூல முதற் பொருளை சென்று சேர்ந்துவிடும் என்று இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். நாம் நினைவிருக்கலாம், சென்ற பகுதியில் பார்க்கும் பொழுது இந்த பஞ்சபூதங்கள் தாமச அகங்காரத்திலிருந்து பிறந்தன.
பஞ்சபூதங்களும் தாமச அகங்காரமும் மகத்தும் சேர்ந்து பஞ்சபூதங்களை தன்மாத்திரைகளின் உதவியுடன் உருவாக்கின. முதலில் ஸ்பேஸ் வந்தது, அதாவது இடம் வந்தது, ஆகாயம் வந்தது, அதன் பிறகு காற்று வந்தது, பிறகு நெருப்பு வந்தது, பிறகு நீர் வந்தது, பிறகு நிலம் வந்தது என்பதாக நாம் விளக்கியிருந்தோம். எனவே இந்த உலகம் அல்லது அண்டம் தன்னுடைய முடிவை நெருங்கும் பொழுது இந்த பஞ்சபூதங்கள் கூட முற்றிலுமாக கரைந்து ஒன்றுடன் ஒன்று மீண்டும் இணைந்து அதனுடைய மூல முதற் பொருளை நீண்ட காலத்திற்கு பிறகு சென்றுவிடும். எனவே உயிர்கள் என்பது மட்டுமே அழியும் என்பது அல்ல, பஞ்சபூதங்களும் கூட அழியும், மீண்டும் சென்று மூல முதற் பொருளை அடைந்துவிடும் என்பதாக அனைத்திற்குமே ஒரு முடிவு இருக்கிறது என்பதாக பராசரர் இந்த ஸ்லோகத்தில் விளக்குகிறார். வாருங்கள், கடைசி இரண்டு ஸ்லோகங்களுக்கு நாம் செல்லலாம். இந்த அத்தியாயத்தின் கடைசி இரண்டு ஸ்லோகங்கள், ஸ்லோகங்கள் 12 மற்றும் 13 இவ்விதம் சொல்லி பராசரர் இந்த அத்தியாயத்தை நிறைவு செய்கிறார். வினா தஜ்ஜோதிஷம் நான்யோ நாத்தும் சக்னோதி கரீச்சித் தத்மாத் அவசியமத்யேயம் பிராமணேஷ்ச விசேஷதஹ யோ நர சாஸ்திரமஜ்ஞாத்வா ஜோதிஷம் காலு நிந்ததி ரௌரவம் நரகம் புக்த்வா சாந்தத்வம் சான்ய ஜென்மனி என்கிறார். இதனுடைய பொருள் என்ன, இந்த சொற்களின் பொருள் என்ன என்று பார்க்கும் பொழுது, வினா இல்லாமல், அது இல்லாமல், எது இல்லாமல் என்பதை பிறகு விளக்குகிறேன். தத் ஜோதிஷம் ஜோதிடத்தை தெரிந்து, நா அன்யோ முடியாது, வேறு எதையும், நா என்ற சொல்லுக்கு இல்லை முடியாது என்று பொருள், அன்யோ என்றால் வேறு, வேறு எதையும், மற்றவற்றை என்று பொருள் கொள்ள முடியும். ஞாத்தும் தெரிந்து அல்லது புரிந்து கொள்ளுதல், சக்னோதி இயலுதல், நம்மால் இயல முடியாது என்பதற்கு சக்னோதி என்று சொல்லலாம். கரிச்சித் எப்பொழுதும், தஸ்மாத் அதனால், அவசியம் கட்டாயமாக, அத்யேயம் படிக்க வேண்டும், பிராமணேஷ்ச ஞானத்தை தேடும் தன்மை கொண்டவர்கள். இதை மற்ற மொழிபெயர்ப்பாளர்கள் இதை அந்தணர்கள் என்று மொழிபெயர்த்திருக்கிறார். நான் இதை ஞானத்தை தேடும் தன்மை கொண்டவர்கள் என்பதாக இதை மொழிபெயர்த்திருக்கிறேன். பிராமணேஷ விசேஷதக முக்கியமாக, இதனை அடுத்து இரண்டாவது ஸ்லோகம். யோ நரக எவர் ஒருவர், சாஸ்திரம் அஜ்ஞாத்வா நெறிகளை தெரிந்து கொள்ளாமல், சாஸ்திரத்தை தெரிந்து கொள்ளாமல், ஜோதிஷம் ஜோதிடம், கலு உண்மையை சொல்ல போனால், நிந்ததி தவறாக பேசுதல், ரௌரவம் நரகம் ரௌரவம் என்ற நரகம். இந்து மதத்தில் நரகங்கள் பல வகைப்பட்டன. கிட்டத்தட்ட ஒரு 28 வகையான நரகங்கள் சொல்லப்பட்டுள்ளன பல்வேறு புராணங்களில். அதில் மிகவும் கடுமையான ஒன்று ரௌரவம் என்று சொல்லப்படுகிறது. நெருப்பாலானது. அங்கு எப்பொழுதும் பெருநெருப்பு என்பதில் உயிர்கள் தவித்துக் கொண்டிருக்கும் என்பதாக அதனுடைய விளக்கம் இருக்கிறது. எனவே ரௌரவம் நரகம் என்பதற்கு ரௌரவம் என்ற நரகம், பல்வேறு நரகங்கள் இருக்கின்றன, அதில் ரௌரவம் என்ற நரகம் என்பதாக இதனுடைய பொருள். புக்த்வா அனுபவிப்பார், ச அந்தத்வாம் மேலும் அந்த என்பதற்கு கண் தெரியாத என்று பொருள் கொள்ளலாம். அதை நான் அறிவற்ற என்பதாக பொருள் கொண்டிருக்கிறேன். ச அந்தத்வாம் அதாவது அறிவென்னும் கண் இல்லாத என்பதாக நாம் பொருள் கொள்ளலாம். ச அந்நிய ஜென்மனி அடுத்து வரும் பிறப்புகளில், அந்நிய என்பது மற்ற, ஜென்மனி என்பது பிறப்புகள். எனவே ச என்பதற்கு மற்றும் மேலும் என்பதாக பொருள் கொள்ள முடியும். எனவே அடுத்து வரும் பிறப்புகளில் என்பதாக இந்த சொற்களின் பொருள் இருக்கிறது. இந்த ஸ்லோகங்களின் முழுமையான பொருள் என்பதை நாம் பார்க்கும் பொழுது, முதல் ஸ்லோகத்தின் பொருள், ஜோதிடத்தை தெரிந்து கொள்ளாமல் இந்த அண்டத்தில் இருக்கும் வேறு எதையும் புரிந்து கொள்ளுதல் எப்பொழுதும் இயலாது. எனவே பராசரர் என்ன சொல்கிறார் என்றால், நாம் இந்த அண்டத்தில் பல்வேறு விதமான பொருட்கள் இருக்கின்றன, அதை தேடுகின்ற தன்மைகள் இருக்கிறது. பலரும் வெவ்வேறு விதமான தன்மைகளை பற்றி தேடுகிறார்கள். ஆனால் ஜோதிடத்தை தெரிந்து கொள்ளாமல் இந்த அண்டத்தில் இருக்கும் வேறு எதையும் நம்மால் முழுவதுமாக புரிந்து கொள்ள இயலாது. அதனால்தான் அனைவரும் ஜோதிடத்தை கட்டாயமாக படிக்க வேண்டும். குறிப்பாக யாருக்கு ஞானத்தை தேடுகின்ற தன்மை, முழுமையான அறிவை தேடுகின்ற தன்மை மிகுந்து இருக்கிறதோ அவர்கள் கட்டாயமாக ஜோதிடத்தை படிக்க வேண்டும் என்பதாக பராசரர் சொல்கிறார். எனவே இதை ஜோதிடத்தை மட்டும் படிக்காமல் மற்ற எதையும் நீங்கள் படித்து எதையும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. அதனால் ஜோதிடம் என்பது மிக முக்கியமானது. வேதத்தின் கண் என்று சொல்லப்படுகிறது. எனவே அனைவரும் அதை படிக்க வேண்டும். குறிப்பாக யாருக்கெல்லாம் ஞானம் அல்லது அறிவை தேடுகின்ற தன்மை முக்கியமாக இருக்கிறதோ அவர்கள் இதை கட்டாயம் படிக்க வேண்டும் என்கிறார் பராசரர். இதனை அடுத்து என்ன சொல்கிறார் என்றால், உண்மையை சொல்லப்போனால் எவரொருவர் ஜோதிடம் என்ற இந்த சாத்திரம் பேசும் நெறிகளை முற்றிலும் புரிந்து கொள்ளாமல், அதாவது ஜோதிடத்தை பற்றி முற்றிலும் தெரிந்து கொள்ளாமல் இது சொல்கின்ற கருத்தை புரிந்து கொள்ளாமல் இதை தவறாக பேசுகிறாரோ, நிந்தனை என்கிறார் பராசரர், நிந்ததி என்று சொல்லும் பொழுது இதை தவறாக பேசி எள்ளி நகையாடி அல்லது இது சொல்கின்ற செய்திகளை பற்றி செய்திகளை வாழ்வில் பின்பற்றாமல் இதை நிந்தித்து பேசுகிறாரோ அவர் கண் தெரியாமல் என்கிறார் பராசரர். அந்தத்வம் என்ற சொல்லை பயன்படுத்தும் பொழுது கண் தெரியாமல் என்கிறார். நான் அதை எப்படி மொழிபெயர்க்கிறேன் என்றால், இந்த ஜோதிடம் பேசுகின்ற கர்மா என்ற தன்மையை புரிந்து கொள்ளாமல் அவரவர் போக்கில் வாழ்க்கையை மேற்கொள்ளும் பொழுது இந்த கர்மாவில் சிக்கி ஊழ் வினை என்கின்ற கர்மாவில் சிக்கி இந்த பிறப்பு என்ற தொடர் பிறப்பு என்ற தன்மையிலிருந்து மீள முடியாமல் அறிவு என்ற கண் இல்லாமல் அடுத்தடுத்து தொடர்ந்து பிறப்புகள் நடந்து கொண்டே இருக்கும். எனவே பிறப்பு என்ற தன்மையிலிருந்து மீள முடியாது. எனவே அந்த ஞானம் என்ற அறிவு என்ற கண் இல்லாமல் இவர் தொடர்ந்து இப்படி பிறப்புகளில் சிக்கி தொடர்ந்து கொண்டே இருக்கும் இந்த ஜீவாத்மா, அது ரௌரவம் என்ற நரகத்தில் இருப்பது போல அந்த ஜீவாத்மாவுடைய வாழ்க்கை என்பது தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கும். அதற்கு ஒரு முடிவு இருக்காது. எனவே ஜோதிடம் மட்டுமே கர்மாவிலிருந்து மீண்டு வருவதற்கான வழியை காட்டும். அந்த கர்மா என்ற தொடர் பிறப்பு சங்கிலியிலிருந்து மீள்வதற்கு ஜோதிடம் முக்கியம். அந்த ஜோதிடத்தை மதிக்காமல் அதை பற்றி அது சொல்கின்ற சாஸ்திரத்தை பற்றிய அறிவை தெரிந்து கொள்ளாமல் அதை நிந்தனை செய்து அதிலிருந்து மாறுபட்டு எவர் ஒருவர் வாழ முயல்கிறாரோ அவர் அறிவற்று தொடர்ந்து இந்த தொடர் வாழ்க்கை அல்லது தொடர் பிறவி என்ற நரகத்தில் சிக்கி தவிப்பார். அவருடைய வாழ்க்கை என்பது முடியாமல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அவருக்கு முக்தி அல்லது மோட்சம், பிறப்பில்லா தன்மை என்பது விரைவில் கிட்டாது என்பதாக பராசரர் சொல்கிறார். இத்துடன் அத்தியாயம் 2 அவதாரங்களை பற்றிய இந்த அத்தியாயமும் நிறைவு பெற்றது. இந்த அத்தியாயம் மிகவும் ஒரு சிறிய அத்தியாயம், கிட்டத்தட்ட ஒரு 12-13 ஸ்லோகங்கள் மட்டுமே இந்த அத்தியாயத்தில் உள்ளன. ஆனால் இந்த அத்தியாயத்தில் பராசரர் மிகவும் முக்கியமாக கர்மாவை பற்றியும் இந்த அவதாரங்களை பற்றியும் பேசியிருக்கிறார். இந்த முதல் இரண்டு அத்தியாயங்களை நாம் பார்க்கும் பொழுது பராசரர் முதலாவதாக இறை சக்தி எப்படி உருவானது, அந்த இறை சக்தி எப்படி தன்னை உருவானது என்பது சரியான சொல்லல்ல, எப்படி தன்னை வெளிப்படுத்தி கொண்டது, எப்படி அந்த சக்தி மாறுபட்டு இந்த அண்டத்தை உருவாக்கியது, அதனுடைய எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் என்று ஆங்கிலத்தில் சொல்வது போல படிப்படியாக ஒரு வரிசையாக எப்படி அந்த மாற்றம் நிகழ்ந்தது என்பதை நான் விஷ்ணு புராணம் உதவி கொண்டு மற்ற வேதங்கள் உபநிடதங்கள் சொல்கின்ற கருத்துக்களின் உதவி கொண்டு விளக்கியிருந்தேன். அதை பற்றி பராசரர் விரிவாக விளக்கினார். அதன் பிறகு கிரகங்களின் வடிவில் இந்த அவதாரங்கள் உள்ளன. அவதாரங்கள் தத்தம் பணிகளை முடித்த பிறகு கிரகங்களோடு சென்று இணைந்து விட்டாலும் அந்த கிரகங்கள் அந்த அவதாரத்தின் தன்மையை வெளிப்படுத்துவதாக இருக்கின்றன என்று பராசரர் விளக்கினார். அதன் பிறகு இந்த ஜீவாத்மா அம்சம் மற்றும் பரமாத்மா அம்சம் இரண்டுமே அனைத்து இடங்களிலும் இருக்கின்றன. சில இடங்களில் ஜீவாத்மா மிகுந்திருக்கும், சில இடங்களில் பரமாத்மா அம்சம் மிகுந்திருக்கும். பரமாத்மா அம்சம் மிகுந்திருக்கின்ற தன்மைகள் இறை சக்தியாகின்றன, கிரகங்களாகின்றன. ஜீவாத்மா தன்மைகள் மிகுந்திருக்கின்ற சக்திகள் உயிர்களாகின்றன, மனிதர்கள் போன்ற உயிர்களாகின்றன. எனவே இந்த உயிர்கள் தொடர்ந்து ஜடப்பொருட்களில் ஒட்டி கொண்டிருக்கின்றன தத்தம் காலம் முடியும் வரை. இந்த முடிவில்லா பிறப்பு என்ற தன்மையிலிருந்து விடுபட ஜோதிடம் என்ற தன்மை மிகவும் இன்றியமையாதது. ஜோதிடம் என்ற சாஸ்திரம் இன்றியமையாதது. எனவே இதை தொடர்ந்து நாம் கற்றால் இந்த பிறப்பு என்ற தன்மையிலிருந்து விடுபட முடியும். ஆனால் அப்படி இல்லாமல் இதை நிந்தனை செய்து இதிலிருந்து இது சொல்கின்ற கருத்துக்களிலிருந்து மாறி ஒருவர் செயல்படும் பொழுது அவர் இந்த நரகம் என்ற தொடர் பிறவியில் சென்று சிக்கி கர்மா என்ற சங்கிலியிலிருந்து விடுபட முடியாமல் தவிப்பார் என்பதாக இந்த முதல் இரண்டு அத்தியாயங்களில் பராசரர் சொல்லியிருக்கிறார். அவர் கிரகங்களை அவதாரங்கள் என்று சொல்லி அறிமுகம் செய்திருப்பதால் இதனை அடுத்த மூன்றாம் அத்தியாயத்தில் கிரகங்களை பற்றி பேச துவங்குகிறார். கிரகங்கள் யாவை, அவை எப்படி அவருடைய தன்மைகள் இருக்கின்றன என்பதையெல்லாம் பராசரர் விளக்கி எடுத்து சொல்கிறார். வாருங்கள், நாம் அடுத்த பதிவில் கிரகங்களை பற்றி பார்க்க துவங்கலாம். என்னுடன் இணைந்து பராசரரை கற்று பராசரர் சொல்கின்ற கருத்துக்களை நாம் அனைவரிடம் எடுத்து செல்வோம். பிருஹத் பராசர ஹோர சாஸ்திரம் மூன்றாம் அத்தியாயம் அடுத்த பதிவில் துவங்கும். நன்றி.